ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான pg trb tamilுக்கும் காலேஜ் trb tamilுக்கும் ugcnetடுக்கும் பதிற்றுப்பத்திலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். Online classes, P D F, print material, online test, video classes எல்லாம் கிடைக்கும். குறைந்த கட்டணத்தில் நிறைவாக படிக்க முடியும். வாங்க இப்போ டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். சேர அரசர்கள் பத்து பேரை பத்து புலவர்கள் தலா பத்து பாடல்கள் வீதம் பாடிய நூறு பாடல்களின் தொகுப்பு தான் பதிற்றுப்பத்து. சேர அரசர்கள் பத்து பேரை பத்து புலவர்கள் தலா பத்து பாடல்கள் வீதம் பாடிய நூறு பாடல்களின் தொகுப்பே பதிற்றுப்பத்து. கடற்போரில் கடம்பர்களை வென்ற சேர மன்னர்கள் யார் யாருன்னு கேட்டால் இமயவரம்பன், நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன். கடற்போரில் கடம்பர்களை வென்ற சேர மன்னர்கள் யார் யாருன்னு கேட்டால் இமயவரம்பன், நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன். இமயவரம்பனுக்கு உரியது எழுமுடி மலை. இமயவரம்பனுக்கு உரியது எழுமுடி மலை. பழையனின் காவல் மரம் வேம்பு. பழையனுடைய காவல் மரம் எதுன்னா வேம்பு. பழையனின் ஊர் வந்து மோகூர். பழையனுடைய ஊர் வந்து மோகூர். பாண்டிய நாட்டு குறுநில மன்னன் யாருன்னா பழையன். பாண்டிய நாட்டு குறுநில மன்னன் பழையன். சேரன் செங்குட்டுவன் வென்றது பழையன. சேரன் செங்குட்டுவன் வென்றது பழையன. அதியமானின் மற்றொரு பெயர் அதிகன். அதியமானினுடைய மற்றொரு பெயர் அதிகன். பகை நாட்டை சூறையாடி பின்வரும் படைக்கு வழியமைக்கும் படை கூலிப்படை. பகை நாட்டை சூறையாடி பின்வரும் படைக்கு வழியமைக்கும் படை கூலிப்படை. கூலிப்படைக்கு அடுத்து செல்வது தார்படை. கூலிப்படைக்கு அடுத்து செல்வது தார்படை. தார்படையின் மற்றொரு பெயர் தூசிப்படை. தார்படையினுடைய மற்றொரு பெயர் எதுனா தூசிப்படை. கிடுகு என்றால் கேடயம். கிடுகு என்றால் கேடயம். சேர நாட்டில் அயிரை மலையில் காணப்படுவது கொற்றவை கோயில். சேர நாட்டில் அயிரை மலையில் காணப்படுவது என்னன்னு கேட்டால் கொற்றவை கோயில். சேர நாட்டு சேர நாட்டு துறைமுகம் தொண்டி. சேர நாட்டு துறைமுகம் தொண்டி. யவன யாத்ரீகர்கள் தொண்டியை எவ்வாறு குறித்தனர் அப்படின்னா துண்டிஸ்ன்னு சொல்லி சொன்னாங்க. யவன யாத்ரீகர்கள் தொண்டியை எவ்வாறு குறித்துள்ளனர்னா துண்டீஸ். யவன யாத்ரீகர்கள் தொண்டியை எவ்வாறு குறித்துள்ளனர்? துண்டீஸ். சேரநாட்டு நகரங்கள் கொடுமணம், மாந்தை, பந்தர். சேரநாட்டு நகரங்கள் கொடுமணம், மாந்தை, பந்தர். முழுக்க முழுக்க சேர மன்னர்களை குறித்து எழுதப்பட்டது பதிற்றுப்பத்து. முழுக்க முழுக்க சேர மன்னர்களை குறித்து எழுதப்பட்டது எதுனா பதிற்றுப்பத்து. பதிற்றுப்பத்தில் ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் அப்பாட்டிற்கு திணை, துறை, வண்ணம், தூக்கு ஆகியவை குறிக்கப்பட்டுள்ளன. பதிற்றுப்பத்தில் ஒவ்வொரு பாட்டினுடைய இறுதியிலும் அப்பாட்டிற்கு திணை, துறை, வண்ணம், தூக்கு ஆகியவை குறிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பாடலுக்கும் கவிதை சுவை கமழும் தலைப்புகள் தரப்பட்டுள்ள நூல் பதிற்றுப்பத்து. ஒவ்வொரு பாடலுக்கும் கவிதை சுவை கமழும் தலைப்புகள் தரப்பட்டுள்ள நூல் பதிற்றுப்பத்து. பதிற்றுப்பத்தில் பாடலுக்கு கவிதை சுவை கமழும் தலைப்புகள் என்னென்னா புண்ணுமிழ்குருதி, வென்றாடு துணங்கை, பூத்த நெய்தல், பறைக்குரலருவி, வரைபோலிஞ்சி. புண்ணுமிழ்குருதி, வென்றாடு துணங்கை, பூத்த நெய்தல், பறைக்குரலருவி, வரைபோலிஞ்சி. புறப்பொருள் பற்றிய தொகை நூல் எதுன்னா பதிற்றுப்பத்து. புறப்பொருள் பற்றிய தொகை நூல் எதுன்னா பதிற்றுப்பத்து. புறநானூறு போல மூவேந்தர்களையும் குறுநில மன்னர்களையும் பாடாமல் சேர மன்னர்களை பாடிய தொகை நூல் பதிற்றுப்பத்து. புறநானூறு போல மூவேந்தர்களையும் குறுநில மன்னர்களையும் பாடாமல் சேர மன்னர்களை பாடிய தொகை நூல் பதிற்றுப்பத்து. ஒவ்வொரு மன்னர்களை பற்றியும் பத்து பாடல்கள் வீதம் பத்து சேர மன்னர்களை பற்றி வெவ்வேறு புலவர்கள் பாடியிருப்பது எந்நூலினுடைய தனிச்சிறப்புன்னு கேட்டால் பதிற்றுப்பத்தினுடைய தனிச்சிறப்பு. ஒவ்வொரு மன்னர்களை பற்றியும் பத்து பாடல்கள் வீதம் பத்து சேர மன்னர்களை பற்றி வெவ்வேறு புலவர்கள் பாடியிருப்பது எந்நூலினுடைய தனிச்சிறப்புன்னு கேட்டால் பதிற்றுப்பத்தினுடைய தனிச்சிறப்பு. பதிற்றுப்பத்தில் கிடைக்கப்பெறாதது முதற்பத்தும் இறுதி பத்தும். பதிற்றுப்பத்தில் கிடைக்கப்பெறாதது எதுன்னு கேட்டால் முதற்பத்தும் இறுதி பத்தும். ஒவ்வொரு பாடலுக்கும் அதில் வரும் சிறப்புடைய தொடரொன்றால் பெயர் குறிக்கப்பட்டுள்ள நூல் பதிற்றுப்பத்து. ஒவ்வொரு பாடலுக்கும் அதில் வரும் சிறப்புடைய தொடரொன்றால் பெயர் குறிக்கப்பட்டுள்ள நூல் எதுன்னா பதிற்றுப்பத்து. அந்தாதி தொடை பற்றி குறிப்பிடாதது தொல்காப்பியம். அந்தாதி தொடை பற்றி குறிப்பிடாதது தொல்காப்பியம். அந்தாதி தொடையில் அமைந்தது நாலாம் பத்து. அந்தாதி தொடையில் அமைந்தது இந்த பதிற்று பத்தில் பத்து பத்து இருக்கு இல்லையா, அதில் நாலாம் பத்து தான் அந்தாதி தொடையில் அமைந்தது. ஒவ்வொரு பத்தின் இறுதியிலும் காணப்படுவது பதிகம். ஒவ்வொரு பத்தினுடைய இறுதியிலும் காணப்படுவது பதிகம். பிற்காலத்தில் கல்வெட்டில் இடம்பெற்றுள்ள மெய்கீர்த்திகள் போன்று காணப்படுவது பதிற்றுப்பத்தில் இடம்பெற்றுள்ள பத்துக்கள். பிற்காலத்தில் கல்வெட்டில் இடம்பெற்றுள்ள மெய்கீர்த்திகள் போன்று காணப்படுவது பதிற்றுப்பத்தில் இடம்பெற்றுள்ள பத்துக்கள். பதிற்றுப்பத்தை தொகுத்தவர் தொகுப்பித்தவர் யாருன்னே தெரியல. பதிற்றுப்பத்தை தொகுத்தவர் யாருன்னு தெரியல, தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியல. பதிற்றுப்பத்திற்கு பழைய உரை ஒன்று இருக்குது. இவ்வுரை ஒவ்வொரு பாடலின் கருத்தையும் விளக்கி அதனால் இன்னது கூறப்பட்டது என்று சுட்டுகிறது. இவ்வுரை எழுதியவர் யாருன்னு தெரியல. பதிற்றுப்பத்திற்கு பழைய உரை ஒன்று இருக்குது. இவ்வுரை ஒவ்வொரு பாடலின் கருத்தையும் விளக்கி அதனால் இன்னது கூறப்பட்டது என்று சுட்டுகிறது. இவ்வுரை எழுதியவர் யாருன்னு தெரியல. பதிற்றுப்பத்தை முதலில் பதிப்பித்தவர் உ வே சாமிநாதையர். பதிற்றுப்பத்தை முதல்ல பதிப்பித்தவர் உ வே சாமிநாதையர். பதிற்றுப்பத்திற்கு உரை எழுதியவர் ஔவை சு துரைசாமி பிள்ளை. பதிற்றுப்பத்திற்கு உரை எழுதியவர் ஔவை சு துரைசாமி பிள்ளை. இரண்டாம் பத்து பாடியவர் குமட்டூர்க்கண்ணனார். இரண்டாம் பத்தை பாடியவர் யாருன்னா குமட்டூர்க்கண்ணனார். பாடப்பட்டவர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். பாடப்பட்டவர் வந்து இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். பாடி பெற்ற பரிசில் வந்து உம்பார்காட்டில் ஐநூறு ஊர்கள் கொடுத்து தென்னாட்டு வருவாயில் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் பாகம் கொடுத்தான். அதாவது பாடி பெற்ற பரிசில் உம்பர்காட்டில் ஐநூறு ஊர்கள் கொடுத்து தென்னாட்டு வருவாயில் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் பாகம் கொடுத்தான். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் வீற்றிருந்தான். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள் வீற்றிருந்தான். அதாவது இரண்டாம் பத்து பாடியவர் குமட்டூர்க்கண்ணனார், பாடப்பட்டவர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். பாடி பெற்ற பரிசில் வந்து உம்பர்காட்டில் ஐநூறு ஊர்கள் கொடுத்து தென்னாட்டு வருவாயில் முப்பத்தெட்டு ஆண்டுகள் பாகம் கொடுத்தான். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள் வீற்றிருந்தான். மூன்றாம் பத்து பாடியவர் பாலை கௌதமனார். பாடப்பட்டவர் பல்யானை செல்கெழு குட்டுவன். பாடி பெற்ற பரிசில் புலவருடைய வேண்டுகோளுக்கிணங்க பத்து பெரும் வேள்விகள் செய்து புலவரையும் அவரது மனைவியையும் துறக்கம் புகுவித்தான். இமயவரம்பன் தம்பி பல்யானை செல்கெழு குட்டுவன் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வீற்றிருந்தான். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் என்ன செஞ்சிருந்தான்? வீற்றிருந்தான். மூன்றாம் பத்தை பாடியவர் பாலை கௌதமனார். பாடப்பட்டவர் பல்யானை செல்கெழு குட்டுவன். பாடி பெற்ற பரிசில் புலவருடைய வேண்டுகோளுக்கிணங்க பத்து பெரும் வேள்விகள் செய்து புலவரையும் அவரது மனைவியையும் துறக்கம் புகுவித்தான். இமயவரம்பன் தம்பி பல்யானை செல்கெழு குட்டுவன் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் என்ன செஞ்சான்? வீற்றிருந்தான். நாலாம் பத்து பாடியவர் காப்பியாற்று காப்பியனார். பாடப்பட்டவர் களங்காய்க்கண்ணி நார்முடி சேரல். பாடி பெற்ற பரிசில் நாற்பது நூறாயிரம் பொன் கொடுத்து தன் நாட்டின் ஒரு பகுதியும் கொடுத்தான். களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வீற்றிருந்தான். அதாவது நாலாம் பத்து பாடியவர் காப்பியாற்று காப்பியனார். பாடப்பட்டவர் களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல். பாடி பெற்ற பரிசில் நாற்பது நூறாயிரம் பொன் கொடுத்து தன் நாட்டின் ஒரு பகுதியும் கொடுத்தான். களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல் வந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வீற்றிருந்தான். ஐந்தாம் பத்து பாடியவர் பரணர். பாடப்பட்டவர் கடற்பிறகோட்டிய செங்குட்டுவன். பாடி பெற்ற பரிசில் உம்பர்காட்டு வருவாயும் தன் மகன் குட்டுவன் சேரலையும் கொடுத்துத்தான். கடற்பிறகோட்டிய செங்குட்டுவன் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் வீற்றிருந்தான். ஐந்தாம் பத்து பாடியவர் பரணர். பாடப்பட்டவர் கடற்பிறகோட்டிய செங்குட்டுவன். பாடி பெற்ற பரிசில் உம்பர்காட்டு வருவாயும் தன் மகன் குட்டுவன் சேரலையும் கொடுத்தான். கடற்பிறகோட்டிய செங்குட்டுவன் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் வீற்றிருந்தான். ஆறாம் பத்து பாடியவர் காக்கை பாடினியார் நச்செள்ளையார். காக்கை பாடினியார் நச்செள்ளையார். பாடப்பட்டவர் ஆடுகோட்பாட்டு சேரலாதன். பாடப்பட்டவர் ஆடுகோட்பாட்டு சேரலாதன். பாடிப்பெற்ற பரிசில் களன் அணிக என்று அவருக்கு ஒன்பது கா பொன்னும் நூறாயிரம் காணமும், காணமும்னா பொற்காசுகள் கொடுத்து தன் பக்கத்து கொண்டான். பாடி பெற்ற பரிசில் வந்து களன் அணிக என்று அவருக்கு ஒன்பது கா பொன்னும் நூறாயிரம் காணமும் பொற்காசு, அதாவது காணமுன்னா பொற்காசு கொடுத்து தன் பக்கத்து கொண்டான். ஆடுகோட்பாட்டு சேரலாதன் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் விட்டிருந்தான். ஏழாம் பத்து பாடியவர் கபிலர்.
பாடப்பட்டவர் செல்வக்கடுங்கோ வாழியாதன். ஏழாம் பத்து பாடியவர் கபிலர், பாடப்பட்டவர் செல்வக்கடுங்கோ வாழியாதன். பாடி பெற்ற பரிசில் வந்து நன்றா என்ற குன்றின் மேல் ஏறி நின்று தன் கண்ணில் கண்ட நாடு எல்லாம் கொடுத்தான். சிறுபுறம் என நூறாயிரம் பொன் கொடுத்தான். செல்வக்கடுங்கோ வாழியாதன் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வீற்றிருந்தான். பாடி பெற்ற பரிசில் வந்து நன்றா என்ற குன்றின் மேல் நின்று தன் கண்ணில் கண்ட நாடு எல்லாம் கொடுத்தான். சிறுபுறம் என நூறாயிரம் பொன் கொடுத்தான். செல்வக்கடுங்கோ வாழியாதன் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வீற்றிருந்தான். எட்டாம் பத்து பாடியவர் அரிசில் கிழார். பாடப்பட்டவர் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. பாடி பெற்ற பரிசில் ஒன்பது நூறாயிரம் பொற்காசுகள் கொடுத்து அரசு கட்டிலும் கொடுத்தான். தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை பதினேழு ஆண்டுகள் வீற்றிருந்தான். எட்டாம் பத்து பாடியவர் அரிசில் கிழார். பாடப்பட்டவர் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. பாடி பெற்ற பரிசில் ஒன்பது நூறாயிரம் பொற்காசுகள் கொடுத்து அரசு கட்டிலும் கொடுத்தான். தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை பதினேழு ஆண்டுகள் வீற்றிருந்தான். ஒன்பதாம் பத்து பாடியவர் பெருங்குன்றூர்க்கிழார். ஒன்பதாம் பத்து பாடியவர் பெருங்குன்றூர்க்கிழார். பாடப்பட்டவர் இளஞ்சேரல் இரும்பொறை. பாடி பெற்ற பரிசில் முப்பத்தி எட்டாயிரம் பொற்காசும் மனையும் பல கலன்களும் கொடுத்தான். இளஞ்சேரல் இரும்பொறை பதினாறு ஆண்டுகள் வீற்றிருந்தான். ஒன்பதாம் பத்து பாடியவர் பெருங்குன்றூர்க்கிழார். பாடப்பட்டவர் இளஞ்சேரல் இரும்பொறை. பாடி பெற்ற பரிசில் முப்பத்தி எட்டாயிரம் பொற்காசும் மனையும் பல கலன்களும் கொடுத்தான். இளஞ்சேரல் இரும்பொறை பதினாறு ஆண்டுகள் வீற்றிருந்தான். பேரிசை மரபின் ஆரியர் வணக்கி நயனியில் வன்சொல் யவனர் பிணித்து என்ற பாடலடியின் மூலம் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் ஆரியரை வணங்கச் செய்தவன். கொடுஞ்சொற்களை பேசிய யவனர்களை சிறைப்பிடித்து அவர் தலையில் நெய்யினை ஊற்றி கைகளை பின்புறமாக கட்டியவன் என்ற செய்தி இடம்பெறும் நூல் பதிற்றுப்பத்தில் இரண்டாம் பத்து பதிகம். பேரிசை மரபின் ஆரியர் வணக்கி நயனியில் வன்சொல் யவனர் பிணித்து என்ற பாடலடியின் மூலம் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் ஆரியரை வணங்கச் செய்தவன். கொடுஞ்சொற்களை பேசிய யவனர்களை சிறைப்பிடித்து அவர் தலையில் நெய்யினை ஊற்றி கைகளை பின்புறமாக கட்டியவன் என்ற செய்தி இடம்பெறும் நூல் பதிற்றுப்பத்தில் இரண்டாம் பத்தினுடைய பதிகம். பூழி நாட்டின் மீது படையெடுத்து அந்நாட்டை தன் நாட்டோடு சேர்த்து கொண்டவன் களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல். இவன் நன்னனை வென்றான் என்ற செய்தி உணரப்படுவது நான்காம் பத்தின் பதிகத்தில். பூழி நாட்டின் மீது படையெடுத்து அந்நாட்டை தன்னாட்டோடு சேர்த்து கொண்டவன் களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல். இவன் நன்னனை வென்றான் என்ற செய்தி உணரப்படுவது நான்காம் பத்தினுடைய பதிகத்தில். கடவுட்பத்தினி கற்கோள் வேண்டி கான்னவில் காணும் கணையின் போகி ஆரிய அண்ணலை வீட்டி பேர் இசை இன்பல அருவி கங்கை மன்னி என்ற பாடலடியின் ஐந்தாம் பத்து பதிகத்தால் கண்ணகிக்கு சிலை எடுத்தற் பொருட்டு கல் எடுக்கச் சென்றபோது இடையில் எதிர்த்து வந்த ஆரியரை வென்ற செய்தியையும் அந்த கல்லை கங்கையாற்றில் கழுவிய செய்தியையும் அறிய முடிவது பதிற்றுப்பத்தில்.
கடவுட்பத்தினி கற்கோள் வேண்டி கான்னவில் கானம் கணையின் போகி ஆரிய அண்ணலை வீட்டி பேர் இசை இன்பல அருவி கங்கை மன்னி என்ற பாடலடியின் ஐந்தாம் பத்து பதிகத்தில் கண்ணகிக்கு சிலை எடுத்தற் பொருட்டு கல் எடுக்கச் சென்றபோது இடையில் எதிர்த்து வந்த ஆரியரை வென்ற செய்தியையும் அந்த கல்லை கங்கையாற்றில் கழுவிய செய்தியையும் அறிய முடிவது பதிற்று பத்தில். மழவரை வென்ற செய்தி இடம்பெறுவது ஆறாம் பத்து பதிகத்தில். மழவரை வென்ற செய்தி இடம்பெறுவது ஆறாம் பத்து பதிகத்தில். அதியமானை வென்ற செய்தி இடம்பெறுவது எட்டாம் பத்து பதிகத்தில். அதியமானை வென்ற செய்தி இடம்பெறுவது எட்டாம் பத்து பதிகத்தில். சோழன் பாண்டியனுமாகிய இருவரு வேந்தரையும் வீச்சி என்னும் குறுநில மன்னனையும் வென்ற செய்தியை கூறுவது ஒன்பதாம் பத்து பதிகத்தில். சோழன் பாண்டியனுமாகிய இருவரு வேந்தர்களையும் வீச்சி என்னும் குறுநில மன்னனையும் வென்ற செய்தியை கூறுவது ஒன்பதாம் பத்து பதிகத்தில். பொத்தி என்னும் புலவரை கோப்பெருஞ்சோழன் ஆதரித்தான் என்றும் வித்தை என்னும் புலவரை இளம்பழையன் மாறன் என்னும் பாண்டியன் ஆதரித்தான் என்றும் செய்தி கூறுவது ஒன்பதாம் பத்து பதிகம். பொத்தி என்னும் புலவரை கோப்பெருஞ்சோழன் ஆதரித்தான் என்றும் வித்தை என்னும் புலவரை இளம்பழையன் மாறன் என்னும் பாண்டியன் ஆதரித்தான் என்ற செய்தியும் கூறுவது ஒன்பதாம் பத்து பதிகம். சேரநாட்டு மன்னர்களின் ஆற்றலையும் வீரத்தையும் சிறப்பையும் புகழ்ந்துரைப்பதாகவே காணப்படுவது பதிற்றுப்பத்து. சேரநாட்டு மன்னர்களின் ஆற்றலையும் வீரத்தையும் சிறப்பையும் புகழ்ந்துரைப்பதாகவே காணப்படுவது பதிற்றுப்பத்து. சேரநாட்டு வர்ணனை மிகுதியாக காணப்படும் நூல் பதிற்றுப்பத்து. சேரநாட்டு வர்ணனை மிகுதியாக காணப்படும் நூல் பதிற்றுப்பத்து. என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் பதிற்றுப்பத்திலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் பிஜிடிஆர்பிக்கும் காலேஜ் டிஆர்பிக்கும் யூஜிசி நெட்டுக்கும் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.